வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா நம்ம ரியோ பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம ரியோ பற்றி நிறையா பேர் வந்து கேட்டிருந்தீங்க. ரியோ வந்து வீடியோ போடுங்க, ரியோ வீடியோ போடுன்னு கேட்டிருந்தீங்க. ரியோவுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, ரொம்பவே சிக்காக இருந்தான். அதனால தான் நான் ரியோ வீடியோ போட முடியாமல் போயிடுச்சு. அதனால் வந்து ரியோவுக்கு வந்து இந்த பார்வோ வைரஸ்ன்னு வந்து டாக்டர் சொல்லிட்டாங்க. அதனால் நம்ம பக்கத்தில் இருக்கிற ஒரு கிளினிக்கு வந்து கூட்டிகிட்டு போனோம் ரியோவை. அங்கே வந்து டாக்டர் வந்து அவனுக்கு ஆன்டிபயோட்டிக்லாம் கொடுத்து ட்ரிப்லாம் போட்டு அவனை வந்து ஓரளவுக்கு கொஞ்சமாக வந்து நல்லா பார்த்துக்கிட்டாங்க. இப்போ வந்து ரியோவுக்கு வந்து மூணு வேளையுமே வந்து நம்ம வந்து ட்ரிப்பு இல்லாட்டி லிக்யூடாக ஏதாவது கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நிறைய ஆன்டிபயோட்டிக்லாம் கொடுக்கணும். ஏன்னா ரியோ வந்து இப்போ வந்து கடைசி ஸ்டேஜில் தான் இருக்கான். ஏன்னா வந்து இப்போ பார்வோ வைரஸில் வந்து அவனுக்கு வந்து பிளட்டு அதிகமாக போக ஆரம்பிச்சிருச்சு. அவனுக்கு எப்போல்லாம் வந்து பாத்ரூம் போயிட்டு அவன் பிளட்டெல்லாம் அதிகமாக போகுதோ அந்த டைம்லலாம் நான் அடிக்கடி வந்து ரியோவுக்கு வந்து இந்த தண்ணி கொடுத்துக்கிட்டே தான் இருந்தேன். பார்வோ வைரஸில் வந்து ஸ்டேஜில் வந்து இந்த பிளட்டு வந்தால் எந்த நாயுமே பிழைக்காது அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனால் நான் எப்படியும் விடவே கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம ரியோவை வந்து நான் ரொம்பவே பாதுகாத்துக்கிட்டேன். இன்னுமே வந்து ரியோ வந்து நல்லா ரெக்கவர் ஆகி வரலை. ஆனாலும் வந்து நான் ஒரு ரொம்ப நம்பிக்கையோடு இருக்கேன். கண்டிப்பாக வந்து நம்ம ரியோ வந்து நல்லா வந்துடுவான் அப்படின்னு சொல்லி வந்து ரொம்ப நம்பிக்கையாக இருக்கேன். அப்புறம் வந்து மூணு வேளையுமே வந்து அவனுக்கு வந்து ட்ரிப்பு போட சொல்லியிருக்கிறதுனால நான் வந்து இப்போ வீட்டில் காலையில் வந்து டாக்டர்கிட்ட போய் போட்டுட்டு வந்தோம். இப்போ வந்து நான் வந்து வீட்டிலையே வந்து ரியோவுக்கு வந்து ட்ரிப்பு வந்து போட்டுறலாம் அப்படின்னு வந்து ஒரு இதில் இருக்கேன். அதனால் வந்து ரியோவுக்கு வந்து இப்போ நான் வீட்டிலையே வந்து ட்ரிப்பு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து நம்ம வந்து டெய்லி வந்து மூணு வேளையுமே வந்து அவனுக்கு ட்ரிப்பு போட்டுக்கிட்டே இருக்க முடியாதுன்னு இப்படி தண்ணி வந்து நான் ஓயாத அவனுக்கு கொடுத்துக்கிட்டே இருந்தேன். இப்போ தண்ணி கொடுக்கவுமே கொஞ்சம் அவன் ஆக்டிவாக இருக்கான். அதனால் வந்து நம்ம வந்து இப்போது ட்ரிப்பு ஸ்டார்ட் பண்ணி விடலாம். வந்து நம்ம ஆரல் வந்து கொடுக்க சொல்லியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி வந்து மெட்ரோஜெல் வந்து ஆன்டிபயோட்டிக்காக வந்து அவனுக்கு வந்து கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மெட்ரோஜெல் வந்து நான் போட்டு விட்டுட்டேன் ஏற்கனவே, அது வந்து ஓடிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு ஈவினிங் டைமில் வந்து அவனுக்கு வந்து மறுபடியும் வந்து இந்த நீர் சத்து வந்து ரொம்பவே கம்மியாயிடக்கூடாது அப்படின்றதுக்காக வந்து அவனை பார்த்து பார்த்து வந்து அவனுக்கு இந்த மாதிரி வந்து ஆரல் அந்த மாதிரி ஏதாவது லிக்யூட் வந்து அவனுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பேன். இதெல்லாம் வந்து ஃபுல்லாக வந்து எனக்கு டாக்டர் எழுதி கொடுத்து அவங்களே அவங்க கிளினிக்லேருந்து எல்லாமே எடுத்து கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து நான் என்ன செய்கிறேன்னா நைட்டு நல்லா வந்து நல்லா கஞ்சி இருக்கு இல்லையா, அந்த கஞ்சியை வந்து நல்லா அரைச்சி அது கூடயே வந்து கொஞ்சமாக வந்து லைட்டாக உப்பு போட்டு நல்லா அரைச்சி அவனுக்கு வந்து நைட்டு எப்படியாவது வாயில் வச்சு ஊட்டி விட்டுறது. நான் அப்படி ஊட்டி விட்டதுக்கப்புறம் அவன் காலையில் பார்த்தா கொஞ்சம் நல்லா ஆக்டிவாகவே இருக்கான். இது வந்து நம்ம கொடுத்து இந்த இந்த மாதிரி ட்ரிப்பும் போட்டு இந்த மாதிரி நீர்ச்சத்தும் குறைய விடாமல் அவனுக்கு வந்து அந்த பசி வந்து எடுக்க விடாமல் நம்ம அடிக்கடி பார்த்துக்கிட்டதுனால இப்போவே கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்கான் ரியோ.
அவனுக்கு வந்து வந்து இந்த தொண்டையிலலாம் வந்து ரொம்பவே வந்து புண்ணாக இருக்குமா, வயிறுலலாம் புண்ணாக இருக்குமா, அல்சர் வந்து அதிகமாக இருக்குன்னு சொன்னாங்க. இதனாலேயே வந்து வயிற்றுக்குள்ளே வந்து அங்கங்கே ப்ளட்டெல்லாம் கசிஞ்சு அவன் ப்ளட்டாகவே கழிச்சல் மாதிரி போக ஆரம்பிச்சிட்டான். அப்படி தான் வந்து நமக்கு டாக்டர் சொல்லியிருந்தாங்க, இது வந்து பார்வோ வைரஸ் வந்துருச்சு அப்படின்னு சொன்னாங்க. நம்ம ரியோ வந்து அடிக்கடி இந்த கேட்டை கேட்டை லைட்டை திறந்தாலே போதும், வண்டி எடுத்தாலே அவன் குடுகுடுன்னு வெளியில் ஓடிடுவான். இனி வந்து அதனாலேயே அவனுக்கு அந்த வைரஸ் வந்துருச்சு. நம்ம ரியோ வந்து கண்டிப்பாக வந்து ரெக்கவர் ஆவான்னு வந்து நான் நம்பிக்கையோடு இருக்கேன். நீங்களும் எல்லாருமே ரியோக்காக ப்ரேயர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் ரியோவை பற்றி பார்க்கலாம்.